ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி பருத்தித்துறை தட்டை வடை வீட்டில் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. பருத்தித்துறையிலேயே ஃபேமஸ் ஆனது இந்த தட்டை வடை தான். அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
லைக் அவசியம்.
நாங்கள் பருத்தித்துறை வடை செய்கிறதுக்காண்டி முதல்ல ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுக்கேன்.
இன்னைக்கு
அதுக்குள்ள திரும்ப
கொட்டுங்க.
ரெண்டு மணித்தியாலம் ஊற விட்டு கழுவி எடுத்துருக்கிறேன். உடைச்ச உளுந்தை சேர்க்கிறேன்.
தண்ணி விட்டுடா.
தண்ணி ஊற்றி இல்லை உளுந்து.
உருண்டில தண்ணி நான் போட போட
அடுத்ததாக கோதுமைமா சேர்க்கிறேன். பச்சை அவிக்காத பச்சை கோதுமைமா. ஒரு சுண்டு உளுந்தெடுத்தால் ஒரு சுண்டு கோதுமைமா சேர்க்கணும். எல்லாமே ஒரே கப்பால் அளவிடுங்க.
விடுங்க.
அடுத்ததாக ஒரு சுண்டு வெள்ளி அரிசிமா தான் சேர்க்கிறேன். வறுத்த வெள்ளி அரிசிமா.
வட்டல்
எல்லாமே சம அளவு சேர்க்கணும்.
எல்லாம் நான் போட்டுவிட்டேன்.
அடுத்ததாக வடைக்கு தேவையான வெங்காயமும் கருவேப்பிலையும் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதுக்குள்ளே சேர்ப்போம்.
அவ்வளோ கொடுத்தீங்க.
விடுங்க.
அடுத்ததாக தேவைக்கேற்ப உப்பு, தூளுப்பு. அடுத்ததாக பெருஞ்சீரகம், அதுக்கும் தேவைக்கேற்ப சேர்த்துக்கொள்ளுங்க.
தனி மிளகாயா ஒரு
அடுத்ததாக தனி மிளகாய் எடுத்து இப்படி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதுக்குள்ளே சேர்க்கணும். அது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. காரம் கூட பிடிக்கும்னா கூட சேருங்க, இல்லைன்னா கொஞ்சமாக சேருங்க. இப்போ எல்லாத்தையும் கையால் க கலந்து விடுவோம்.
செய்ய நான் செய்ய போறேன்.
அடுத்ததாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பதத்துக்கு குழைச்செடுப்போம்.
தண்ணி தேய்ச்சினா அப்படியெல்லாம் கொழுப்பு கலக்கி.
தண்ணி கூடினா vadai வந்து சேப்பாக தட்ட முடியாமல் பதமும் பிழைச்சிடும். இப்போ இப்படி பதமாக குழைச்சி எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துட்டுன்னா எங்களுக்கு பதம் ஓகே. பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக வடிவாக இருப்பாங்க. வடிவாக கையை கொடுத்து பிசைஞ்சு எடுக்கும்.
அம்மா இல்ல மங்கி
பிசைஞ்சு எடுத்துட்டு காட்டுறேன்.
மங்கி.
இப்போ எனக்கு சரியான பதம் வந்துட்டுது.
சொட்டு விட்டு விட்டாலே
இப்போ இது இருக்கட்டும், நாங்கள் அடுப்பை மூட்டுவோம்.
இன்றைக்கு மல்லி
இப்போ நாங்கள் வடை சுடுறதுக்காண்டி அடுப்பு மூட்டுறதுக்கு விறகு அடுக்கி இருக்கிறோம். இன்றைக்கி வெளியில இருந்து தான் வடை சுட போகிறோம்.
நானும் அப்ப என்னுடைய
இப்போ மண்ணெண்ணெயை ஊற்றி அடுப்பை மூட்டுவோம்.
அதுக்கு பிறகு சாணாட்டி விட்டு
கால் வெடு. இப்போ அடுப்பை மூட்டுவோம். அடுப்பு மூலட்டு ரெண்டு மூணு பொச்சை வச்சு அடுப்பை நல்லபடியாக மூட்டி எடுப்போம். இப்போ எனக்கு அடுப்பு நல்லா மூண்டுட்டுது.
மூட்டியாச்சு.
அடுப்பு மூண்டுட்டு நம்ம எண்ணெய் சட்டியை அடுப்பில் வைக்கிறேன். சின்ன சின்ன அப்படி உருட்டி தட்டி எடுப்போம். வட்ட ஷேப்பில் ஒரு ஏதாச்சும் ஒரு இதுக்கு மேலே வச்சு தட்டினீங்கன்னா உங்களுக்கு வடிவாக வட்ட ஷேப் வரும். வடிவா அப்படி கையை கொடுத்து தட்டி எடுங்க வட்டமாக. இப்படி வட்ட ஷேப்பில் நாங்கள் தட்டி எடுத்துட்டோம்.
ஓகே.
எண்ணெய் கொதிச்சுதுன்னா இப்போ இதுக்குள்ளே போட்டு பொரிச்செடுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ எனக்கு எண்ணெய் கொதிச்சிட்டுது. இதுக்குள்ளே தட்டின வடையில போடுவோம். இப்போ இந்த பக்கம் பொரிஞ்சிருக்குமே, திருப்பி பார்ப்போம். இப்போ இந்த வடை ரெண்டு பக்கம் பொரிஞ்சிட்டு இறக்கும். இப்போ வடையெல்லாம் அப்படி பொரிச்சு எடுத்துருக்கிறோம். அடுத்த செட் வடையும் இப்போ பாருங்க போட்டிருக்கிறேன். ஒரு சுண்டு உளுந்துக்கு எத்தனை வடை வந்தாலும் கடைசி எண்ணி பார்ப்போம். இப்போ எல்லாம் பொரிச்செடுப்போம். பாட்டி வடை சுட காகம் காவல் நின்ற மாதிரி நாங்கள் வடை சுடவும் காகம் பாருங்க காவல் நிற்கும்.
எங்களுக்கு இப்போ ஒரு சுண்டு உளுந்து, ஒரு சுண்டு கோதுமை மா, ஒரு சுண்டு அரிசி மாவில் சரியாக நூறு வடைகள் வந்திருக்குது. நீங்களும் இருக்கா இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்தேன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Thanks for வாட்சிங். Like and subscribe please. Thank you.